Kallakurichi யில் Kallasarayam குடித்து 66 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக அரசிடம் உள்ள CBCID விசாரித்து வந்த நிலையில் தற்போது இந்த வழக்கை CBIக்கு மாற்றம் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் மூலம் இந்த விவகாரத்தில் முறையாக விசாரணை நடைபெறாதது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அரசு அதிகாரிகளின் அலட்சிய போக்காலும் காவல்துறையினரின் அதிகாரிகளின் அலட்சிய போக்காலும் 66 உயிர்கள் பறிபோனது. இந்த விவகாரத்தை மூடி மறைப்பதற்காக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அரசு சார்பில் உடனடியாக ரூபாய் 10 லட்சம் நிதி உதவி அறிவிக்கப்பட்டு CBCID இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டது. எதிர்க்கட்சிகள் அனைவரும் அப்போதே CBIக்கு வழக்கை மாற்றம் செய்ய கோரிக்கை வைத்தனர். பட்டாசு விபத்து, சாலை விபத்து, விவசாயிகள் மரணம் போன்றவற்றிற்கு குறைவாக நிதியுதவி ஒதுக்கப்பட்ட நிலையில் கள்ளச்சாராய மரணத்திற்கு ரூபாய் 10 லட்சம் நிதியுதவி அளித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் துணையோடு Kallasarayam விற்பனை செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டும் எழுந்தது. இதற்கு ஒரே தீர்வு பூரண மதுவிலக்கு என்று ஐயா OPS அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தார். சம்பவம் நடந்து 4 மாதங்கள் கடந்த நிலையில் CBCID சார்பில் விரிவான நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் தவறிழைத்த காவல்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை திரும்பப் பெற்றது தவறு எனவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதனை எதிர்த்து திமுக அரசு மேல்முறையீடு செய்து தவறுகளை மறைக்க நினைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும்.